எடப்பாடி அருகே சாலை விபத்தில் நிதி நிறுவன அதிபர் பலி. விபத்தில் சிக்கிய மற்றொரு இளைஞர் உயிர் கூசல். விபத்து நடந்த இடத்தில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. எடப்பாடி அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் கரூரைச் சேர்ந்த நிதி நிறுவன அதிபர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பலியானார். மேலும் விபத்தில் சிக்கிய இளைஞர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி மகன் விஸ்வநாதன் நிதி நிறுவன அதிபரான இவர் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்து வந்தார். இந்நிலையில் விஸ்வநாதன் தனது சொந்த வேலையாக இருசக்கர வாகனத்தில் எடப்பாடியிலிருந்து ஜலகண்டாபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவர் ஓட்டிச் சென்ற வாகனம் எடப்பாடி புறவழிச்சாலையில் உள்ள ஆலமரத்து காடு பஸ் நிறுத்தம் அருகே சென்றபோது அவருக்கு பின்னால் வந்த எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்ற இளைஞர் ஓட்டி வந்த பைக் விஸ்வநாதன் மீது பயங்கரமாக மோதியதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் இருவரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த விஸ்வநாதன் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் ரத்த வெள்ளத்தில் மிதந்த வெங்கடேசனை மீட்டு அப்பகுதி மக்கள் ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் எடப்பாடி ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து தகவல் அறிந்த எடப்பாடி போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து தகவல் அறிந்த எடப்பாடி போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டு வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் அடிக்கடி விபத்து நிகழ்வதாகவும் இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்படுவதால் இதனை தடுக்கும் விதமாக ஆலமரத்துக்காடு பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என கோரி அப்பகுதி மக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.